ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், எங்கள் ஊர் எவ்வளோ அழகாக இருக்க, பசுமையாக. நாற்று பறிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாற்று பறித்து சேரடிச்சு வச்சுருக்காங்களா? இதில் வந்துட்டு நடுவு நடுறதுக்காக நாற்றடிச்சு வச்சுருக்குறாங்க. நாற்று பறிக்கிறாங்க பாருங்கள். கிராமம் சரி சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்குல்ல? யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு சொல்லுங்கள், சரிங்களா? கிராமங்கிறத விட இந்த மாதிரி ஒரு பசுமையாக இருக்கிறதே செம்மையாக இருக்கும். சூப்பராக பிடிச்சிருந்தா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மல்லிப்பூ யார் யாருக்கெல்லாம் மல்லிப்பூ பிடிக்கும்? எங்கள் வீட்டில் மல்லிப்பூ இருக்குது. இதை நம்ம பறித்து மொக்கோ லைட்டாக பூக்குது இல்லையா, அப்போ வந்துட்டு நம்ம தலையில் வச்சுட்டா செம்மையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கல்ல, அது வந்து சுண்டக்காய் செடி. அப்புறம் நம்ம தலையை குளிச்சுட்டு இந்த பூவை வச்சுட்டோம்னு வச்சுக்கலாம், செம்ம வாடையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு ஒதியம் காய், ஒதியம் தழை தெரியுமா? கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். இது வந்து ஒதியம். ஆடு சாப்பிடுதுன்னு வச்சுங்களேன், அந்த தலையை வாயெல்லாம் புண்ணாயிடும். ஒதியம் தழை. இந்த காய் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சா, நான் பார்த்து ரொம்ப நாள் வீடியோ எடுத்தேன். இந்த கையிலலாம் பறித்து வச்சுக்கிட்டேன். சூப்பராக இருக்காருங்க, அழகா. எனக்கு பார்க்க திராட்சை கொத்து மாதிரியே இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. அதனால் அப்படியே பார்த்துக்கிட்டே வீடியோ எடுத்து வச்சுட்டேன். யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் வாழை மரம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வாழை இலையில சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதான் இதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். வாழை இலை சாப்பிட்றது ஒன்று, அப்புறம் பூ வாங்கிட்டு வரோம் இல்லையா, அது வாழை இலையில வச்சு கட்டி தராங்களா, அது கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாழை இலைனாலே ரொம்ப பிடிக்கும். அடுத்து முருங்கைக்கீரை, இதுவுமே நல்லது. மழை பெஞ்சு எவ்வளோ பசுமையாக இருக்காருங்க. முருங்கைக்கீரை சூப் வைக்கலாம், அப்புறம் சாம்பார் வைக்கலாம். இது வந்துட்டு இரும்பு சத்து உள்ளது இல்லையா, எல்லாருமே சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டு மரம் தான் பாருங்கள். சிலது பழுத்து இருக்குது, மழை பெஞ்சு நல்லா பசுமையாக கொழுந்தாக இருக்குது. யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள்.